Tenth standard Tamil புக்கில் உள்ள அறிவை விரிவு செய் என்னும் பகுதியில் நூல்கள் மற்றும் அதை இயற்றிய நூல் ஆசிரியரின் பெயர்களை பார்க்கலாம். நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் என்னும் நூலை இயற்றியவர் முனைவர் சேதுமணி மணியன். தவறின்றித் தமிழ் எழுதுவோம் மா நன்னன். பச்சை நிழல் உதயசங்கர். குயில் பாட்டு பாரதியார். அதோ அந்த பறவை போல ச. முகமது அலி. உலகின் மிகச்சிறிய தவளை எஸ். ராமகிருஷ்ணன். திருக்குறள் தெளிவுரை வ. உ. சிதம்பரனார். சிறுவர் நாடோடிக் கதைகள் கி. ராஜநாராயணன். ஆறாம் திணை மருத்துவர் கு. சிவராமன். பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் ச. தமிழ்ச்செல்வன். காலம் ஸ்டீஃபன் ஹாக்கிங். சிறந்த சிறுகதைகள் பதிமூன்று. இந்த புக்கில் உள்ள கதைகள் இந்திய மொழிகளில் இருந்து எடுக்கப்பட்ட சிறந்த கதை தொகுப்பு. இந்த புக்கு தமிழில் மொழிபெயர்த்தவர் வள்ளிக்கண்ணன். இந்த புக்கோட தொகுப்பாசிரியர் ஜெகதீசன் ராஜேந்திரன். குட்டி இளவரசன். இந்த புக் பிரெஞ்சு லாங்குவேஜிலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. மொழிபெயர்த்தவர்கள் வே. ஸ்ரீராம் மற்றும் மதன கல்யாணி. ஆசிரியரின் டைரி என்ற புத்தகம் how children fail என்ற ஆங்கில புத்தகத்தின் மொழிபெயர்ப்பாகும். இதன் ஆசிரியர் ஜான் ஹோல்ட். தமிழில் மொழிபெயர்த்தவர் எம். பி. அகிலா. தக்கையின் மீது நான்கு கண்கள் ச. கந்தசாமி. திருக்குறள் கலைஞர் உரை கலைஞர் மு. கருணாநிதி. நாட்டார் கலைகள் அ. க. பெருமாள். என் கதை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம். என் கதை ராமலிங்கம் அவர்களின் சுயசரிதையாகும். இவரை காந்திய கவிஞர் என்றும் கூறுவர். வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். நாற்காலிக்காரர் நா. முத்துசாமி. அறமும் அரசியலும் மு. வரதராசனார். அபி கவிதைகள் அபி. எண்ணங்கள் எம். எஸ். உதயமூர்த்தி. யானை சவாரி பாவண்ணன். கல்மரம் திலகவதி. அற்றைத் திங்கள் அவ்வெண்ணிலவில் நா. முருகேச பாண்டியன்.